நிலத்து இயல்பால் நீர் திரிந்து அற்றாகும் என்று வள்ளுவர் கூறியிருக்கின்றார். அதே சமயத்தில் நிலத்தொடு நீர் இயைந்ததன்னார் என்றும் கூறுகின்றார். செம்மண் நிலத்து பெய்த மழை நீர் எப்படி உவமையாகிறது? மண்ணும் விண்ணக மழையும் கலப்பது போன்றது காதல். இருவருடைய அந்த பாடலுடைய கருத்து எப்படி அமைகின்றது என்றால், யாயும் யாயும் யாயாகியரோ, என்னுடைய தாயும் உன்னுடைய தாயும் வேறு வேறு உறவினர்கள், ஒருவரை ஒருவர் பார்த்தது கிடையாது. அதே போல என் தந்தையும் உன் தந்தையும் எம்முறையில் கேளீர், அவர்களும் உறவினர்கள் கிடையாது. அதே போல யானும் நீயும் எவ்வழி எரிதும், நீ வந்த வழியும் நான் வந்த வழியும் வேறு வேறு. ஆனால் செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே, அன்புடைய இரு நெஞ்சங்கள் அப்படியே கலந்து விட்டன. செம்மண் நிலத்தில் பெய்கின்ற மழை எப்படி அந்த நிலத்தினுடைய தன்மையை பெறுகின்றதோ அதை போல நானும் நீயும் ஒன்று சேர்ந்து அன்பால் ஒன்று சேர்ந்து நாம் காதல் இணைந்து வாழ்கின்றோம் என்று அவன் சொன்ன அந்த ஆறுதல் மொழிகள். இந்த பாடல்ல இந்த உவமை உருத்தோற்றம் என்று சொல்லப்படுகிறது. காதலுடைய தோற்றம் அப்படியே இந்த பாடல்ல காணப்படுகின்றது. அதை பார்க்கும்போது வியப்பாகவும் அதிசயமாகவும் இருக்கின்றது. இன்னொரு செய்தி இந்த பாடலை பற்றி, இந்த பாடலை பாடிய புலவர் யாரென்று தெரியவில்லையாம். அந்த நூல், அந்த குறுந்தொகை நூல் தொகுக்கப்பட்ட போது ஆசிரியர் புலவர் பெயர் தெரியவில்லையாம். அவர்கள் என்ன செய்தார்களாம், செம்புல பெயல் நீர் போல என்ற உவமை, அந்த உவமையை வைத்து அந்த பாடல் எழுதிய புலவருக்கு செம்புல பெயல் நீரார் என்று பெயர் வைத்து விட்டார்களாம். ஒரு சிறிய பாட்டுல எவ்வளவு செய்திகள் பாருங்க. தலைவனை பற்றி, தலைவியை பற்றி, அவர்களுடைய பெற்றோர்களை பற்றி, மழை இயல்பாக பெய்கின்ற மழையை பற்றி, அந்த மழை நீர் சேருகின்ற தன்மை பற்றி, இவற்றையெல்லாம் விட்டுட்டு ரொம்ப மேல போனா அன்பு. அன்பு என்பது உயிர் வாழ்க்கைக்கு எப்படி முக்கியமானது, அன்பை அடிப்படையாக கொண்டு தமிழர் வாழ்க்கை அமைந்திருக்கின்றது என்ற ஒரு பெரிய செய்தி இந்த பாடல்ல அமைந்திருக்கின்றது. இந்த பாடல்ல இன்னொரு தகவல் என்னவென்றால், இந்த பாடலுடைய சிறப்பு குறிப்பு, தலைவன் சொல்றான், நான் இனிமேல் உன்னை விட்டு பிரியவே மாட்டேன், அதனால் பயப்படாதே என்று கூறுவது போல அமைந்த ஒரு குறிப்பு. இந்த பாடல் ஒரு முக்கியமான தகவல். அந்த தகவலையும் நான் இப்போது சொல்லிவிடுகின்றேன். லண்டன் நகரில் பூமிக்கு அடியில ஓடுகின்ற சுரங்க தொடர்வண்டியில் உலகில் சிறந்த குறும்பாடல்களை அந்தந்த மொழிகளில் வடிவத்துடன் எழுதி வைக்கப்பட்டிருக்கின்ற பழக்கம் இருந்ததாம். அந்த வகையில இந்த பாடல் சிறப்பான பாடலாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த ரயில்ல பொறிச்சு வைக்கப்பட்டிருந்ததாம்.
அந்த பாடல் மட்டும் கிடையாது, பாடல் மட்டும் அல்ல, அந்த பாடலுடைய மொழி ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் AK Ramanujan. அவருடைய மொழிபெயர்ப்போடு அந்த பாடல் அந்த தொடர் வண்டியில் அப்படி அச்சடிக்கப்பட்டிருந்ததாம். இந்த அச்சடிக்கப்பட்டிருந்ததை அந்த வண்டியில் சென்ற ஒருவர் அப்படியே புகைப்படம் எடுத்து 2001ஆம் ஆண்டு வெளிவந்த ஒரு இந்து பத்திரிகையில அந்த பாடலையும் அதன் ஆங்கில மொழிபெயர்ப்பையும் அதன் கீழே செம்புல பெயர்நீரார் என்பதையும் அதை அப்படியே போட்டிருக்கின்றார். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ் நாடு என்று சொல்லும் பொழுதே நம்முடைய காதுகளில் இன்பத்தேன் வந்து பாய்வது போல ஒரு உணர்வு. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற அற்புதமான பாடல். தமிழ் மொழியில் பல இலக்கியங்கள் இருக்கின்றன. இலக்கியம் என்றாலே சங்க இலக்கியம்தான் நம்முடைய நினைவுக்கு வரும். சங்க இலக்கியம் 8 தொகை 10 பாட்டு. 8 தொகை 10 பாட்டு இரு இலக்கியங்களும் தோன்றுவதற்கு முன்னரே முதல் நூலாக தொல்காப்பியம் தோன்றியது. தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் இலக்கியங்கள் எப்படி அமைய வேண்டும் என்பதை இலக்கணமாக தொல்காப்பியத்தில் கொடுத்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் சங்க இலக்கியங்கள் அதிகமாக பாடப்பட்டன. பல்வேறு காலங்களில் வாழ்ந்த பல்வேறு புலவர்கள், அதிலும் அக இலக்கியங்கள். அகம் என்பது உள்ளே, இல்லறம். புறம் என்பது அகத்துக்கு வெளியே, இல்லறத்துக்கு வெளியே நடக்கின்ற நிகழ்ச்சிகள். இவை எல்லாம் அந்த இலக்கியங்களில் பாடு பொருள்களாக அமைந்திருந்தன. அக இலக்கியம் என்று சொல்லும்போது அன்பின் ஐந்திணை. ஐந்திணை என்பது 5 ஒழுக்கங்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐந்திணை. எல்லா திணைகளும் மக்களுடைய அன்பை அடிப்படையாக கொண்டு அவர்களுடைய வாழ்க்கை அமைந்ததென்றே கூறலாம். தமிழருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை குறுந்தொகையில் அமைந்த ஒரு பாடல் மூலம் நான் காட்டுகின்றேன். குறுந்தொகை என்பது குறும்பாக்கள். 4 முதல் 8 அடி வரை மட்டுமே அந்த பாடலில் வந்திருக்கும். சிறிய பாடலாக இருந்தாலும் சொல்லப்பட்டிருக்கின்ற கருத்துக்கள் மிக அதிகமானவை. குறிஞ்சியின் முதற்பொருள் புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். புணர்தல் தலைவியோடு தலைவன் தலைவி இயற்கை புணர்ச்சி. களவில் முதன் முதலாக கூடுகின்ற கூட்டம்.
தலைவன் தலைவியை விட்டு பிரிந்து போகின்றான். தலைவி மனதில் ஒரு இனம் புரியாத கலக்கம், அதை பயம் என்றே நாம் சொல்லலாம். அந்த முகத்துல வருத்தத்தின் அறிகுறிகள், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பதற்கு ஏற்ப அவள் முகத்தில் அப்படி ஒரு வாட்டம். தலைவன் ஒரு நாள் திரும்பி வருகின்றான், தலைவியை சந்திக்கின்றான். தலைவியை சந்திக்கும் போது அவன் கூறுகின்ற மொழிகள் ஒரு அருமையான பாடலாக அமைகிறது. யாயும் ஞாயும் யாயாகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், யானும் நீயும் எவ்வழி அறியும், செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கணந்தனவே என்ற ஒரு அருமையான உவமை. செம்புல பெயல் நீர் போல என்ற உவமை. நிலத்தில் பெய்கின்ற நீர், மழை நீர் நிலத்துல பெய்யும் போது நிலத்தினுடைய சுவை அப்படியே அந்த நீரில் வந்து ஒட்டிவிடும். அதே சமயத்துல மழை நீருக்கு நிறம் கிடையாது. நிலத்தில் உதாரணமாக செம்மண் நிலத்தில் பெய்யும் போது அந்த மழை நீராது சிவப்பு நீராக மாறிவிடும். அதை போல இந்த பாடல்ல ஒரு உவமை வைத்து அழகாக பாடியிருக்கின்றார். இந்த பாடலை தழுவி இந்த செம்புல பெயல் நீரார் என்ற புலவர் எழுதிய அந்த பாடலை தழுவி அந்த ஆங்கில மொழிபெயர்ப்பை, அதை தமிழ் பாடலையும் ஆங்கில மொழிபெயர்ப்பையும் பார்த்த விக்ரம் சந்திரா என்பவர் அதை ஒரு ஆங்கில நாவலாக படைத்திருக்கின்றார். Red Earth and Pouring Rain என்பது அந்த ஆங்கில நாவலின் பெயர். அந்த பாடலுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு இப்படித்தான் அமைந்திருந்ததாம். What could my mother be to yours? What kin is my father to yours? Anyway and anyway, and how did you and I meet ever? But in love our hearts have mingled like red earth and pouring rain. இதன் கீழே செம்புல பயல் நீரார் என்று ஆங்கிலத்தில் அப்படியே பெயர் எழுதப்பட்டிருந்ததாம். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அவளுடைய அன்பு, தலைவன் தலைவியினுடைய காதல் எப்படி இருந்தது, அவளுடைய அன்பு எப்படி இருந்தது என்றெல்லாம் பார்க்க முடிகின்றது. இதே போல இன்னொரு உதாரணத்தையும் குறுந்தொகையின் மூலம் நான் காட்ட விளைகின்றேன். குறுந்தொகை பாடல்களை சொல்லுவாங்க. குறுந்தொகை பாடல்களை படித்தால் மட்டும் போதுமானதாம், எல்லா அக இலக்கியங்கள் படித்ததற்கு சமமாகுமா என்று சொல்லுவாங்க. அந்த குறுந்தொகை நூலை நுழைவாயில், சங்க இலக்கியத்தின் நுழைவாயில் என்று அதற்கு பெயர் வச்சு அழைச்சிருக்காங்க. அடுத்து ஒரு தமிழர் வாழ்க்கையை எடுத்து காட்டுகின்ற ஒரு பாடலை நான் இங்கு சொல்கின்றேன். புதிதாக ஆணும் பெண்ணும் திருமணம் நடந்து முடிந்திருக்கின்றது. அந்த இருவரையும் திருமணம் முடிந்த பின் தனி குடித்தனம் வைக்கிறாங்க.
இந்த பாடல் செவிலித்தாய் சொல்லுகின்ற கூற்றாக அமைகின்றது. இலக்கியத்துல இதுதான் ஒரு சிறப்பு. தலைவி கூற்று சொல்வாங்க, தலைவன் கூற்று சொல்வாங்க, அவர்கள் சொல்வது போல அந்த கூற்று அமைந்திருக்கும். இன்னொரு முக்கியமான செய்தி, சங்க இலக்கியத்துல வருகின்ற அந்த இலக்கிய மாந்தர்களுக்கு பெயர் கொடுத்திருக்க மாட்டாங்க. சுட்டி ஒருவர் பெயர் கொடா பெறார் என்று அந்த ஒரு நூற்பா அமையும். அந்த வகையில யாருக்குமே பெயர் கிடையாது. இந்த பாடல் சான்று பாடல் செவிலித்தாய் நற்றாய்க்கு சொன்னதாக அமைந்த ஒரு பாடல். தனிக்குடித்தனம் போயிருக்காங்க. கணவன் வெளியே வேலைக்காக சென்று விடுகின்றான். மனைவி கணவனுக்காக சமைக்க முற்படுகின்றாள். திருமணமான புதிது என்றால் அவள் உடுத்தி இருந்த ஆடை பட்டாடை, கலிங்கம் என்று பெயர் சொல்றாங்க. கலிங்கம் ஏன் பெயர் சொன்னாங்கன்னா, கலிங்க நாட்டில் நெய்திருந்த ஆடை அந்த பட்டாடையினால அதற்கு கலிங்கம் என்று பெயர் வைத்தாங்க. அந்த பெண் மிக விரைவாக சமைப்பதற்கு எல்லா பொருட்களையும் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றாள். அன்று அவள் செய்ய போவது புளிப்பாகர் என்று அந்த பாட்டுல உரை கொடுத்திருப்பாங்க. புளிப்பாகர் என்பது தயிர் புளிப்பா இருக்கும். அந்த கெட்டி தயிரை வைத்து செய்கின்ற பாகர் என்றால் ஒரு குழம்பு. அந்த குழம்பத்தான் இப்போது தலைவி செய்ய போகின்றாள். ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு தயிர் பானை, முன்னாடியெல்லாம் தயிர் உர ஊற்றி வைக்கிறது மட்பாண்டத்துல, மண்பானையில உர ஊற்றி வைப்பாங்க. அந்த தயிரை கரண்டி அகப்பை எதுவுமே அவ அது பயன்படுத்தல. தன் கைகளையே பயன்படுத்தி அந்த தயிரை அப்படியே கெட்டி தயிரை கையால் அப்படியே எடுக்கிறா. தயிரை எடுத்து அப்படியே பிசைகின்றாள். பிசைந்து முடித்தவுடன் என்ன பண்றா, அவளை எந்திரிச்சு போய் கழுவுறதுக்கு நேரம் இல்லையா, நேரம் ஆயிருமா. ஏன்னா முன்னாடியெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய இடமா இருக்கும். அவள் இருக்கின்ற வீடு, சமைக்கின்ற இடம், தோட்டம், அதன் பின்னால இருக்கின்ற இடம், எங்க கை கழுவுறது, அதெல்லாம் தனித்தனியா அமைஞ்சிருக்கிறதுனால எந்திரிச்சு போய் கழுவுனா ரொம்ப லேட்டு, ரொம்ப நேரமாகும், தாமதமாகும் என்று கருதி அந்த பெண் என்ன பண்றா, அந்த பட்டாடையிலே கையை அப்படியே தொடச்சுக்கிறா. அந்த பட்டாடையை தயிர் அழுக்கு அப்படியே ஒட்டி இருக்கின்றது. அது இருந்து அதை வைத்துக்கொண்டே அந்த பெண் சமைக்கின்றாள். அந்த குழம்பை வைத்து அவள் தாளிதம் செய்யும் போது அந்த விறகடுப்புனால அந்த புகை அப்படியே குயின்னு அந்த புகை எழுந்து என்ன பண்ணுதான், முகத்துல அப்படியே படிந்து விடுகின்றதாம். இந்த முகத்துல புகை படிய படிய அதே அந்த நிலையிலேயே என்ன பண்றா, அந்த ஆடையை கூட மாற்றாமல் உணவு தயாரித்து முடித்து விடுகின்றாள். கணவனும் வந்து விட்டான். கணவனுக்கு உணவு பரிமாற முற்படுகின்றாள். இலை போட்டு எல்லாத்தையும் வைத்து சாதம் பரிமாறி அந்த குழம்பை புளிப்பாகரை ஊற்றுகின்றாள். கணவன் என்ன பண்றான், சாப்பிட்டு விட்டு இனிது இனிது என்று சொல்லி, இனிது இனிது என்று சொல்லி மறுபடியும் மறுபடியும் அந்த குழம்பை கேட்டு வாங்கி அவன் சாப்பிடுகின்றான். அந்த மாதிரி சொல்லும் போது அந்த பெண்ணு அந்த புகைப்படிந்த முகத்துல அப்படியே மகிழ்ச்சி அப்படி தவழ்ந்து ஓடியதை கணவன் பார்க்கிறான். இந்த மாதிரி வந்து அந்த குழம்பு நன்றாக இல்லை என்றாலும் புதிதாக அந்த புதிய மனைவியை வந்து என்ன பண்ணக்கூடாது, குறை சொல்லக்கூடாது, அவளை சங்கடப்படுத்தக்கூடாது, அவள் வருத்தமடையக்கூடாது என்ற ஒரே காரணத்திலாத அந்த பெண் இனிதி, அந்த கணவன் இனிதி என்று சொல்கின்றான். அவ்வாறு சொல்வதில் மகிழ்ச்சி. அப்ப இந்த ஆக மொத்தத்துல இந்த பாடலை பார்க்கும்போது கணவன் மகிழ்ச்சியோடு சொன்ன வார்த்தைகள், மனைவி அந்த வார்த்தைகளை கேட்டு அவள் மகிழ்ச்சி அடைந்தது. இது ரெண்டையுமே இந்த காட்சி, இது நாடக காட்சி போல அமைந்த பாடல். இந்த நாடக காட்சியை அந்த செவிலித்தாய் வந்து பாக்குறா. ஒரு இடத்துல நின்னுகிட்டு ஓரமா ஒளிஞ்சு நின்று பாக்குறா, இந்த காட்சியை பாக்குறா. இந்த காட்சியை பார்த்து அவளுக்கும் மகிழ்ச்சி. இந்த காட்சியை அப்படி போய் யார்கிட்ட போய் சொல்வா, பெற்ற தாய் நற்றாயிட்டு போய் சொல்வா. அதை கேட்டனும் அவளுக்கும் மகிழ்ச்சி. பெரிய அறிவுரை, அதாவது தனி குடித்தனம் போகின்ற பெண் எப்படி கணவனோடு விட்டு கொடுத்து போக வேண்டும், எப்படி வேலைகளை பழக வேண்டும் என்று புதிதாக திருமணமாக சொல்ல வேண்டிய அறிவுரை போல அமைந்த இந்த பாடல். இந்த மாதிரி இது விஷயம் வந்து நல்ல குடும்பம் என்பதை அந்த தகவலை நமக்கு கொடுக்கிறது. சங்க தமிழர்கள் அந்த காலத்துல வாழ்ந்த தமிழ் மக்கள் எல்லாருமே இப்படித்தான் செவ்விய வாழ்க்கையில வாழ்ந்திருக்காங்க. இந்த இலக்கியங்களை நாமும் படித்து அந்த வாழ்க்கை முறைகளை நாமும் பின்பற்றி வாழ்ந்தால் நாமும் மகிழ்ச்சியாக வாழலாம். நன்றி.